அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவுங்க. எல்லாருடைய வீட்டிலுமே இந்த ஒரு செடி இல்லாமல் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு மூலிகை செடி தான் துளசி செடி. ஏன்னா இந்த செடி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தெய்வத்துடைய அருளும் தெய்வ கடாட்சம், மகாலட்சுமி யோகம், சர்வ ஐஸ்வர்யம் அப்படி எல்லாமே நிறைஞ்சு அந்த வீட்டில் செல்வ செழிப்பு நமக்கு நிறைஞ்சு இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட துளசி செடியுடைய சூக்ஷ்மமான பல விஷயங்கள் நம்ம இந்த பதிவில் ஷேர் பண்ண போகிறோம். குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் துளசி செடியை நீங்கள் நம்ம சொல்லுகின்ற முறையில் வழிபட்டு பாருங்களேன். குடும்பத்தில் தடைப்பட்ட சுப காரியங்கள், செல்வ செழிப்புகள், சந்தோஷம், நல்ல ஒரு பணவரவு, இது எல்லாமே உங்கள் வீட்டை தேடி வரும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். துளசி செடி அப்படின்னு சொல்லிட்டாலே நமக்கு மகாலட்சுமியுடைய ஒரு யோகம்தான். ஒரு வீட்டில் ஒரு வாஸ்து சாஸ்திர பிரகாரம் நமக்கு வந்து என்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் அந்த வீட்டில் இருந்தால் கூட ஒரே ஒரு துளசி செடியை நம்ம வச்சா போதுமா, எப்படிப்பட்ட அந்த வாஸ்து தோஷங்கள் ஏதாவது இருந்தால் கூட கண்டிப்பாக நமக்கு நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் வீட்டில் வந்து துளசி செடியை வச்சு வளர்த்துட்டு வாங்க, தெய்வ கடாட்சங்கள் வரும். நமக்கு மகாலட்சுமி யோகம் மட்டும் கிடையாதுங்க, கூடவே மகாவிஷ்ணுவுடைய பரிபூர்ண அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா மகாவிஷ்ணுவுடைய எந்த ஒரு பூஜைக்கும் வந்து துளசி செடி வந்து நம்ம, அதாவது துளசி இலைகள் இல்லாமல் நம்ம எந்த ஒரு பூஜையும் செய்யறதே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஒரு விசேஷம் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் நமக்கு வந்து இந்த ஒரு செடியில் வந்து நமக்கு இருக்கிறதாகவே ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த செடி இப்போ உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நம்ம தெரியாமல் கூட இந்த சில தவறுகள் பண்ணக்கூடாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, துளசிக்கு பக்கத்தில், அதாவது நிறைய பேர் வீட்டில் துளசி செடிகள் இருக்கும், ஆனாலும் தொடர்ந்து வந்து கஷ்டங்கள் இப்படி வந்துக்கிட்டே இருக்குது எங்களுக்கு. நாங்களும் துளசிக்கு பூஜைகள் பண்ணுறோம், விளக்கு வைக்கிறோம், நாங்கள் எல்லாமே பண்ணுறோம். ஆனால் சில நிம்மதியே இல்லாமல் வீட்டில் சுபிக்ஷம் இல்லாமல் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குங்கிறதுக்கு நம்ம சொல்லுகின்ற இந்த சில காரணங்களும் கண்டிப்பாக ஏதாவது நம்ம தெரியாமல் கூட தப்பு பண்ணியிருப்போம். அப்படி ஏதாவது குடும்பத்தில் நம்ம தவறுகள் பண்ணியிருந்தால் உங்களுக்கு மாற்றிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட கருத்துக்கள் தான் இப்போ நம்ம ஷேர் பண்ணுறோம். ஏன்னா இது மாதிரியான துளசி செடிங்கிறது ஒரு புனிதமான செடி. அந்த செடி பக்கத்தில் நம்ம வந்து செடி பக்கத்துலனா அதை சுற்றிலையும் சரி, அது பக்கத்துலேயும் சரி, அங்கே நம்ம ஏதாவது செருப்பு போடுறது, அது மாதிரி வேறு ஏதாவது காலணிகள் எடுத்து வைக்கிறது. நிறைய பேர் பழைய செருப்பு, ஷூ ஸ்டாண்டு அது மாதிரிலாம் இப்படி எடுத்து வச்சுருப்பாங்க. அது மாதிரியெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து செய்யக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து துளசி செடி வந்து அவமதிக்கிறதுக்கு சமம். அதனால் அந்த லக்ஷ்மி தேவியுடைய ஒரு கோபத்துக்கு நம்ம ஆளாவோம். அந்த வீணாவில் நமக்கு தோஷங்கள் நிவர்த்திக்காக தான் நிறைய பேர் செடி வச்சு வழிபடுறோம். நமக்கு இன்னும் தோஷங்கள் வந்து குடும்பத்தில் அதிகமாயிரும். அதே மாதிரி துளசி பக்கத்தில் விளக்கமாறு வந்து அதாவது துடைப்பத்தை வந்து நம்ம வைக்கவே கூடாதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இதனால் வந்து மகாவிஷ்ணுக்கும் சேர்ந்து நம்ம அவமதிக்கிறதா அர்த்தம். அதனால் அந்த செடிக்கு பக்கத்துலேயோ செடிக்கு அந்த முன்னாடி இப்படி சைடில் அது மாதிரி வந்து நிறைய பேர் கூட்டுறதுக்காக காலையில் அப்படி சைடில் அப்படிலாம் வச்சுருப்பாங்க. அந்த குப்பல்ற முறமாக இருக்கட்டும், அந்த துடைப்பம் அப்படி வச்சுருப்போம். அப்படி வந்து நீங்கள் அது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா எவ்வளவு பூஜைகள் பண்ணாலும் சரி கண்டிப்பாக செல்வ செழிப்பே ஆகாது. ஒரு ஏழையாக்கிறக்கூடிய சக்தி வந்து இப்படி துளசி பக்கத்தில் துடைப்பத்தை வைத்தால் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த ஒரு தவறை மட்டும் எக்காரணம் கொண்டுமே நீங்கள் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி துளசிங்கிறது ரொம்ப ஒரு மங்களகரமான செடி. இந்த செடி பக்கத்தில் ஒரு முள் செடியை வைக்கக்கூடாது. நிறைய பேர் தெரியாமல் வந்து நம்ம அழகுக்காக ரோஸ் வாங்கி வைப்போம், வேறு அந்த முட்கள் நிறைந்த செடிகள் நிறைய பேர் வாங்கி வைப்போம், இந்த கற்றாழை வாங்கி வைப்பாங்க. அது மாதிரி முள் செடியை துளசி செடி பக்கத்தில் இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளியாச்சும் நீங்கள் வச்சுருங்க. இப்படி ரெண்டு செடிகள் இப்படி ஒன்றா நம்ம அந்த முள் செடி பக்கத்தில் இருக்கிற மாதிரி வீட்டில் நீங்கள் வச்சிங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்குள்ள ஒரு பதற்றமாக இருக்கும், ஒரு சண்டைகள், ஒரு மனச சஞ்சலங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. அதனால் நமக்கு எவ்வளோக்களவு நமக்கு வந்து துளசி செடிக்கு அந்த புனிதத்தை பற்றி நம்ம பேசுகிறோமோ அதே மாதிரி அதோடைய சுற்று வட்டாரங்கள் நல்லா சுத்தமாக தூய்மையாக நம்ம கண்டிப்பாக வச்சுக்கணும். அதே மாதிரி எக்காரணம் கொண்டும் குப்பை தொட்டியை குப்பை அள்ளி போடுறது, அந்த பக்கத்தில் வைக்கிறது, குப்பை தொட்டி வைக்கிறது, அது மாதிரியான தவறுகள் நிச்சயமாக செய்யக்கூடாது. இது மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி டிப்ஸு உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்ததுன்னா பக்கத்தில் அதனுடைய சுற்று வட்டாரங்கள் ஃபுல்லாக நம்ம சுத்தபத்தமாக நம்ம இருந்தாலே போதும், வீட்டுக்கு நல்லபடியான ஒரு லட்சுமி கடாட்சம் வருங்க. அப்படிப்பட்ட இந்த துளசி செடியை நம்ம வீட்டில் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில், குறிப்பாக வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல நேரம் இருக்குது அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தாராளமாக வழிபடலாம். அப்படி இல்லாதவங்க வாரத்துக்கு ஒரு முறை வருகின்ற வெள்ளிக்கிழமையில் துளசி செடியை நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் உங்கள் வீட்டில் மட்டும் வழிபட்டு பாருங்களேன். குடும்பத்தில் என்னெல்லாம் தடைகள் இருக்கோ அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்லபடியான ஒரு முன்னேற்றம், சுபிக்ஷம், சுபகாரிய விஷயங்கள் அப்படி எல்லா விஷயமும் குடும்பத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு எளிய ஒரு பரிகார முறை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமையில நல்லா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நமக்கு சாக்ஷாத் மகாலட்சுமி தேவி நல்ல மனசார நீங்கள் நினச்சிக்கோங்க. எப்பயுமே எல்லாருமே துளசிக்கு வந்து வெறும் தண்ணி மட்டும் தான் ஊற்றி வழிபடுவோம். ஆனால் வெள்ளிக்கிழமையில மட்டும் தண்ணி கொஞ்சோண்டு எடுத்துட்டு அதில் கொஞ்சோண்டு பால், நம்ம சுத்தமான பசும்பால் இருக்கும், இல்லாட்டி பேக்கெட் பால், அப்படி எந்த பாலாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு பாலும் தண்ணீரும் கலந்து அந்த ஒரு கலவையை வந்து நம்ம துளசி செடிக்கு நம்ம ஊற்றி வழிபட்டாலே போதும், லக்ஷ்மி தேவியுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க.
அப்படி நம்ம அந்த தண்ணி ஊற்றி நம்ம வந்து சுவாமிக்கு அந்த துளசி செடிக்கு ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு துளசி துதின்னு சொல்லிட்டு இருக்குது. அதாவது துளசி தேவியை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடல். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு தடைகள் இருக்குது, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், இல்லை வேறு ஏதாவது நல்ல ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறோம், நம்மளுடைய பசங்க கல்யாணத்துக்காக இருக்கட்டும், இல்லை படிப்புக்கு, அப்படி ஏதாவது ஒவ்வொரு விஷயங்களுக்காக ஏதாச்சும் ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, வேலை நடக்கவே மாட்டேங்குது வீட்டுக்குள்ளே அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை இப்படி இந்த பாலும் தண்ணீரும் கலந்த தண்ணியை ஊற்றிட்டு அந்த இடத்துல நீங்கள் உட்காந்து ஒரு மனை போட்டு உட்காந்து துளசி துதி மட்டும் சொல்லி ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டாலே போதும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா அந்த சுபகாரிய தடைகள் எல்லாம் நீங்கி ஒவ்வொரு வேலையாக ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா நம்ம குடும்பத்தில் நல்ல ஒரு செல்வ நிலை, சந்தோஷம், இது எல்லாமே இந்த சின்னதான ஒரு வழிபாட்டிலே நமக்கு கிடச்சிருங்க. ஏன்னா இது நம்ம நிறைய பரிகாரங்கள் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, வெளியில் போய் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம் கோவிலுக்கு. அப்படி எங்கேயும் போகாமல் நம்ம வீட்டிலே மகாலட்சுமி தாயாரை, துளசி தேவியை நம்ம இப்படி வழிபட்டாலே போதும், குடும்பத்துக்கு என்றைக்குமே பரிபூர்ண அருள் கிடைக்கும். அதே மாதிரி மாலை நேரத்தில் ஒரே ஒரு சின்னதான ஒரு விளக்கை மட்டும் ஏற்றிட்டு ஒரு கற்பூர ஆரத்தி மட்டும் காமிச்சிட்டு அந்த கற்பூர ஆரத்தியோட அந்த வெளிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வீடு ஃபுல்லாக காமிச்சு பாருங்களேன். வீட்டில் ஏதாவது நெகட்டிவ்ஸ் இருக்குது, கெட்ட சக்தி இருக்குது அப்படிங்கிறப்ப அதையெல்லாம் வெளியேறி நல்லபடியாக ஒரு பாசிட்டிவ் ஒரு வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே இருக்கும். மகாலட்சுமி தேவியோட அந்த வாசமானது வீட்டில் பரிபூர்ணமாக இருக்கும். அதனால் என்னாகும், நமக்கு வீட்டில் மகாலட்சுமி தேவி வந்துட்டாலே வீட்டில் நல்ல ஒரு சந்தோஷம், பணவரவு இது எல்லாமே அதிகரிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு துளசி நிறைய இருக்குது அப்படிங்கிறவங்க சின்னதாக ஒரு மாலை கட்டிக்கலாம். இல்லை துளசி இலை மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறவங்க ரெண்டே ரெண்டு இலைகளை அணைச்சு அன்னைக்கு வந்து கிருஷ்ண பகவானுக்கு நீங்கள் வந்து சமர்ப்பிச்சிட்டாலே போதும், நல்லபடியான வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயத்தில் எல்லாத்துலேயுமே நமக்கு வெற்றி கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி நம்ம அந்த துளசி வழிபாடுகள் இது மாதிரி பண்ணுறோம் பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமை அப்படி துளசிக்கு பால் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியே நமக. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வேணால் கூட கொடுக்குறேன். இந்த ஒரு மந்திரத்தை துளசிக்கு வெள்ளிக்கிழமையோட அந்த தீபமாக இருக்கட்டும், இல்லை அந்த பால் தண்ணி ஊற்றுறப்ப இந்த ஒரு வழிபாடுகள் நீங்கள் செய்கிறப்ப இந்த ஒரு மந்திரத்தையும் கூடுதலாக நீங்கள் சொல்லி நீங்கள் வழிபாட்டு பண்ணி பாருங்கள். வீட்டில் அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யங்கள், நமக்கு மகாலட்சுமியுடைய யோகங்கள், செல்வநிலை, சந்தோஷம், அப்படி வாழ்க்கைக்கு நமக்கு என்னெல்லாம் வேணுமோ குடும்பத்துக்கு அது எல்லாமே இந்த சின்ன ஒரு வழிபாடே நமக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துருங்க. அதனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு தான் துளசி வழிபாடு. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் வெள்ளிக்கிழமையில் இப்படி நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள். நிச்சயம் குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருங்க. அதனால் மறக்காமல் பண்ணுங்கள், என்றைக்கும் நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் துளசி தேவியே போற்றி, இல்லாட்டி ஓம் லக்ஷ்மி தேவியே போற்றிங்கிற எளிமையான தமிழ் மந்திரங்களை நீங்கள் வந்து பதிவிடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் இது வந்து நல்ல தூண்டுகோலாக உந்துதலாக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.